Hello students, N T A exam guide சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். அப்படியே கைஸ், இன்று இந்த வீடியோவில் நாம் அம்ரிதா பி டெக் பற்றி பேசப் போகிறோம். ஆம் கைஸ், உங்களுடைய அம்ரிதா யூனிவர்சிட்டியின் Amrita B Tech entrance exam A E E இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வெளியிடப்பட்டுள்ளது. இப்போது அப்ளிகேஷன் ஃபார்ம் வெளியானதால் ஸ்டூடெண்ட்ஸ் மிகவும் கான்ஃபியூஸ் ஆகிறார்கள். எப்படி அப்ளிகேஷன் ஃபில் செய்வது? என்ன step by step procedure? Official link எங்கே? இந்த வீடியோவில் உங்களுடைய இந்த எல்லா டவுட்ஸையும் கிளியர் செய்யப்படும். இந்த வீடியோவில் லைவ் அப்ளிகேஷன் ஃபில் செய்து காட்டப்படும். ஆஃபிஷியல் லிங்கையும் வழங்கப்படும். முழு ப்ராசஸையும் ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் செய்யப்படும். அப்படியெனில் நேரம் வீணாக்காமல் வீடியோவை தொடங்கலாம். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு அஃபீஷியல் லிங்க் கிடைக்கும். சிம்பிளி அந்த லிங்கை கிளிக் செய்தால் உங்கள் முன் நேரடியாக அம்ரிதாவின் அதிகாரப்பூர்வ இணையதளம் திறக்கும். இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள், இது அம்ரிதாவின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இங்கே உங்களுக்கு Amrita B Tech engineering application form காணப்படும். அப்ளிகேஷன் ஃபில் செய்யும் முன் இங்கே சில டீட்டெயில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதிகபட்ச சிடிசி ஐம்பத்தி ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், சராசரி சிடிசி ஒன்பது லட்சத்து எட்டாயிரம் ரூபாய், எழுபத்தைந்து கட்டணம் விலக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொன்னூற்றி இரண்டு சதவீதம் இடஒதுக்கீடு ஆகியவை. அடுத்ததாக அம்ரிதாவின் மொத்தம் ஏழு காம்பசுகளின் விவரங்களும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு exam pattern, eligibility, admission process போன்ற விவரங்கள் வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலம் அனைத்தையும் டைரக்ட்லி செக் செய்யலாம். எக்ஸாம் டியூரேஷன் ஒரு நூற்றி ஐம்பது நிமிடங்கள். Computer based exam, subjects, marking system, சரியான ஆன்சருக்கு மூன்று மதிப்பெண், தவறான ஆன்சருக்கு ஒரு மதிப்பெண், இவை அனைத்தும் இங்கே எக்ஸ்பிளைன் செய்யப்பட்டுள்ளன. இப்போது அப்ளை செய்வது எப்படி? இங்கே கேட்கப்படும் டீட்டெயில்களை உள்ளிட வேண்டும். Name, mobile number, email address, state, city. Register click செய்ததும் உங்கள் மொபைல் போனுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் செய்ய வேண்டும். ஓடிபி உள்ளிட்டு ரெஜிஸ்டர் செய்தவுடன் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். உங்கள் இமெயில்க்கும் கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். பிறகு உங்கள் அக்கவுண்டில் லாக்இன் செய்து பெண்டிங் டீடைல்ஸ் ஐ ஃபில் செய்ய வேண்டும். போட்டோகிராப் உள்ளிட்டு, சிக்னேச்சர் உள்ளிட்டு, full name, gender, social status, S C, S T, O B C, general, email, mobile number, Aadhaar number, complete address, parents, guardian details. இதற்கு பிறகு அகடமிக் டீடைல்ஸ் என்டர் செய்ய வேண்டும். பனிரெண்டாம் எந்த ஸ்டேட் போர்டில் படித்தீர்கள், எங்கே படித்தீர்கள், எல்லாவற்றையும் ஃபில் செய்ய வேண்டும்.
முக்கிய படி, எக்ஸாம் மோட் செலெக்ஷன். இங்கே உங்களுக்கு இரண்டு விருப்பங்கள் வரும். ஒன்று, ஏஇஇஇ தேர்வும். இரண்டு, ஜேஇஇ மெயின் மூலம் அனுமதி. நீங்கள் விரும்பினால் ஒன்று மட்டும் தேர்வு செய்யலாம் அல்லது இரண்டு விருப்பங்களுமே தேர்வு செய்யலாம். நீங்கள் ஏஇஇஇ மட்டும் தேர்வு செய்தால் அடுத்த படிநிலையில் மூன்று தேர்வு மையங்களை தேர்வு செய்து கட்டணம் செலுத்தி ஆயிரத்து முன்னூறு ரூபாய் செலுத்த வேண்டும்.
நீங்கள் இரண்டையும் தேர்வு செய்தால் கம்ப்ளீட் அப்ளிகேஷன் கிளிக் செய்யவும். இரண்டையும் சேர்த்து ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கு அப்ளை செய்யலாம்.
நீங்கள் ஜேஇஇ மட்டும் தேர்வு செய்தால் அதற்கான பீஸ் ஐநூறு ரூபாய். உங்களுக்கு டவுட் இருந்தால் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் செய்யலாம். அங்கு உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். அதற்கும் மேலாக உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு உதவ முனைந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்கள் எதிர்காலத்திற்கான வாழ்த்துக்கள்.